வணக்கம். என்னுடைய பெயர் நா. மனோகரன். இங்கே காரமடையில் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இந்து முன்னணி சார்பாகவும் ஒரு சில விஷயங்களை, ஒரு சில பிரச்சனைகளை இங்கே உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுகிறேன். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் துறைகளும் அந்த விஷயத்தை வந்து சரி செய்து கொடுக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். ஒன்று, ஒரு பாயிண்ட் வந்து நம்மளுடைய காரமடை நகராட்சி உட்பட்ட ABC என்று 3 குளம் குட்டை இருக்கிறதுங்க. அந்த குட்டையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி தண்ணீர் நிரம்பி இருக்கு. ஆனால் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஆகாய தாமரை மூடப்பட்டிருக்கு. அந்த ஏ குட்டைங்கிறது பார்த்தீங்கன்னா காரமடை அந்த மேட்டுப்பாளையம் டு காரமடை அந்த ரோட்டில் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடியது ஏ குட்டை. அது மிகப்பெரிய குட்டைங்க. அதாவது ஏ அண்டு பி ரெண்டு குட்டைங்க. கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியது சி குட்டை. அந்த குட்டை அதை விட ரொம்ப பெருசு. ஆனால் தேவையான அளவுக்கு நீர் தேக்கம் தேங்கி இருக்கு. ஆனால் இந்த ஆகாய தாமரையினால அந்த நீரெல்லாம் உறிஞ்சப்பட்டு வீணாக போகிறது. அதனால என்ன ஆகுதுன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயம் பாதிக்கப்படுறது, நிலத்தடி நீர் பாதிக்கப்படுகிறது. ஆகவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குளம் குட்டையில் இருக்கக்கூடிய அந்த ஆகாய தாமரையை ஒட்டுமொத்தமாக அகற்றி சுத்தப்படுத்தி மக்களுக்கு பயன்படும்படி செய்ய வேண்டும் என இந்த நீர்வளத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, நகராட்சி ஆகிய எல்லாவற்றையும் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த குளத்தில், அந்த குட்டைகள்லையும் குளத்துலையும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் குப்பைகள், இறைச்சி கழிவுகள் இதையெல்லாம் போட்டு அந்த நீரை வந்து அசுத்தப்படுத்துகின்றார்கள். கிருமியாக நிறைய உருவாகி கொண்டிருக்கின்றது. அதனால பொதுமக்கள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து இந்த பகுதியில் வந்து அந்த குட்டையினுடைய உண்மையான அளவு இப்போ பார்த்தீங்கன்னா குட்டை வந்து கிட்டத்தட்ட 30-35% ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. நீங்க படத்துல பாருங்க, நல்லாவே பாருங்க, ஏகப்பட்ட ஆக்கிரமிப்பு இருக்கு. அது போக அந்த குட்டையில வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சலவைத்துறைன்னு ஒரு துறை ஒன்று கட்டினாங்க. அது எதுக்குன்னா சலவை தொழிலாளர்கள் துணியை துவைப்பதற்காக உருவாக்குனாங்க. அது வந்து இப்போ மண்மேடாகவும் புதராகவும் தவறுகள் செய்யக்கூடிய பகுதியாகவும் அதை மாறிவிட்டது. அதாவது தவறான நபர்கள் மூலமாக தவறு நடக்கக்கூடிய பகுதியாக அது மாறிவிட்டது. ஆகவே அதையும் இடித்துவிட்டு அந்த குளம் குட்டையை உண்மையான அளவு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல ஸ்கெட்ச் பிரகாரம் என்ன அளவு இருக்கோ அந்த அளவுக்காக அத்துக்கள் நட்டு அந்த குளம் குட்டைகளை தூர்வாரி நீர்த்தேக்கத்தை அதிகப்படுத்தி விவசாயத்தையும் நிலத்தடி ஆழ்குழாய் கிணத்தையும் நீர் சரியாக வருவதற்கு நீங்கள் சரி செய்து கொடுக்க சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இந்து முன்னணி சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி இந்த பகுதியில் வந்து ஏதாவது மரணம் நிகழ்ந்தாலோ யாராச்சும் இறந்தாலோ அதை எடுத்துட்டு போய் அந்த குட்டைக்கு பக்கத்தில் தான் திசை திருப்புவாங்க. அந்த பகுதியில் மெயின் ரோடாக இருக்கிறதுனால விபத்துகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மக்களும் பலமுறை அதில் அஞ்சி இருக்காங்க. ஆகவே அந்த சவத்தை, அந்த இறந்தவருடைய உடலை திருப்புவதற்காக ஒரு இடத்தை வந்து ஒரு கட்டி கொடுக்கணும். ஒரு தடுப்பு போட்டு அதை பாதுகாப்பாக வண்டி வாகனம் போனால் கூட அவர்களுக்கு அந்த அந்த சவ ஊர்வலத்தில் வரக்கூடிய அந்த மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லாத அளவுக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு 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 ஷெட்டு மாதிரி போட்டு ஒரு தடுப்பு சுவர் கட்டி அதை சரியாக செய்து கொடுக்க நகராட்சிக்கு இதன் மூலமாக வேண்டுகோள் விடுக்கின்றோம்.